பிரதானமான எதிர்க்கட்சி இந்த விவாதத்தை பகிஷ்கரிப்பு செய்து வெளிநடப்பு செய்திருந்தாலும் கூட இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் கௌரவ ஸ்ரீதரன் அவர்களுடைய வழிநடத்தின் கீழ் வழிநடத்தலின் கீழே நாங்கள் இன்று இந்த சபையிலே இருந்து இந்த விவாதத்திலே பங்கு பெறுவதற்கான தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். இதுக்கு பிரதானமான காரணம், இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் ஒரு தனித்துவமான ஒரு தேசிய இனம். பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கிடையிலே இருக்கிற சில வாக்குவாதங்களின் காரணமாக அவர்கள் வெளிநடப்பு செய்து வெளியிலே போனாலும் கூட நாங்கள் இந்த சபையிலே எங்களுடைய மக்களுடைய சார்பிலே, தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி என்ற வகையிலே எங்களுடைய மக்களுடைய சார்பிலே பல விடயங்களை இந்த சபையிலே நாங்கள் முன்வ முன்வைக்க வேண்டிய கட்டாய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. இந்த சபைக்குள்ளே எதிர்க்கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கோ சரி, எதிர்க்கட்சி உறுப்பினருக்கோ சரி, ஆளுங்கட்சியை சேர்ந்த சபாநாயகர் உட்பட, பிரதி சபாநாயகராலே நான் உங்களை சொல்லவில்லை, நீங்கள் கடும் நீங்கள் மிகவும் ஒரு நடுநிலையாக இருந்து இந்த சபையை கொண்டு போறதுக்கான முயற்சியில் இருக்கிறீர்கள். ஆனால் சபாநாயகரை பொறுத்தளவிலே நாங்கள் எங்களுடைய ஒரு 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 விடயத்தை சொல்வதற்கு முன்பாகவே அவர் எங்களை இருக்கையிலே இருக்க பண்ணுவார். ஆனால் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அந்த வாய்ப்பை சில நேரங்களிலே வழங்குவார். அது ஒரு ஒரு நடுநிலையாக அவர் இருந்திருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் வந்துவிடாது. தமிழ் இளைஞர்களுக்கு, எத்தனை இளைஞர்களுக்கு தேசிய மட்டத்திலே இல்லாட்டி தேசிய மட்டத்திலே போட்டிகளிலே பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தும் அதிலே பங்கு பெற முடியாத சூழல் இருக்கின்றதை இந்த சபையிலே நாங்கள் முதலாவது சொல்ல வேண்டும். Anti-doping uh, is a good thing, but how many of the youth in the north and the east don't even get the opportunity to represent the country after having the talent because of uh, because not being able to even pay for their tickets to attend a tournament overseas? Now, இப்பொழுது நாங்கள் பேசும் பொழுது இந்த இந்த வாரம் அடுத்த வாரம் வந்து இலங்கையிலே இருந்து நான் நினைக்கிறேன் கராட்டே டீம், இந்த கராட்டே டீம் வந்து வெளிநாட்டிலே வியட்நாமிலே நடக்கிற ஒரு நிகழ்வொன்றுக்கு போறதுக்கான அவங்களுக்கான அந்த அழைப்புதல் வந்திருக்கு, அந்த இன்விடேஷன் இருக்கு. அப்ப இன்று நாங்கள் டோப்பிங் ஆன்டி டோப்பிங்கை பற்றி இந்த சபைக்குள்ளே நாங்கள் ஒரு நீங்கள் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர பார்க்கிறீர்கள். ஆனால் ஆன்டி டோப்பிங்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பிரதேசங்களை சேர்ந்த இளைஞர்கள் யுவதிகளுக்கு இந்த இப்படியான வாய்ப்புகள் கிடைத்தும், திறமைகள் இருந்தும் வாய்ப்புகள் கிடைத்தும் அவர்களுக்கு பொருளாதார ரீதியான வசதிகளை ஏற்படுத்த முடியாத காரணத்தினால் இவ்வாறான இவ்வாறான டோர்னமெண்ட்களிலே பங்கு பெறுவதற்கான வாய்ப்பில்லை. பெண்களுடைய அணி கபடி போட்டிக்கு இந்தியாவுக்கு சென்று ஒரு பெரும் சாதனை படைத்து வந்தார்கள். பெண்கள் அணி கிரான், மட்டக்களப்பு கிரானை சேர்ந்த அந்த கபடி அணி. ஆனால் அவர்கள் போகும் பொழுதும் கூட இந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியால எந்த ஒரு உதவியும் வழங்கவில்லை. ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் கூட அதுக்கு பொருளாதார ரீதியாக கூட அரசாங்க தரப்பினால் ஒரு உதவி வழங்க முடியாது என்று சொன்னால் அதுக்கு பிறகு அவர்களை நாங்கள் இன்னும் மேலும் நாங்கள் அவங்களை ஊக்கப்படுத்துவதற்கு நாங்கள் தவறிவிடுவோம்.
வியஸ்காந்த் விஜயகாந்த் என்ற ஒரு வீரர் மாத்திரம்தான் ஒரு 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 ஸ்குவாட்டுக்காக தெரிவு செய்யப்பட்டார். அது ஒரு மிக ஒரு நமக்கு ஒரு பெருமையாக இருந்தது. விஜயகாந்த் வியஸ்காந்த் அவர்கள் ஐபிஎல்ஏ தெரிவு செய்யப்பட்டு அதனூடாக இலங்கை ஸ்குவாட்டுக்கு தெரிவு செய்யப்பட்டதை எங்களுடைய மக்கள் பெரும் பெரிய ஒரு விடயமாக கொண்டாடினார்கள். அதனைத் தொடர்ந்து அவர் இப்பொழுது ஸ்குவாட்ல இல்லை. அதிலே அதில் என்ன காரணம் என்று அரசியல் காரணம் நான் சொல்ல வரவில்லை. ஆனால் இப்பொழுது அவர் அந்த போட்டியிலே பங்கு பெறுவதா இல்லை. அதே போலதான் சஞ்சீவ் என்று சொல்லி ஒரு இளைஞர், நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினேழாம் ஆண்டிலே மட்டக்களப்பை சேர்ந்தொருவர் அண்டர் டுவெண்ட்டி த்ரீ டீம்லே தெரிவு செய்யப்பட்டார். அவர் அந்த டூரை போய் ஒரு ஆல்ரவுண்டர் கிரிக்கெட்லே. ஆனா அவரை தொடர்ந்து அந்த ஸ்போர்ட்ஸ்லே முன்னேறக்கூடிய டேலண்ட் இருந்தும் அவருக்கான அந்த பொருளாதார வசதிகளை அப்பொழுது இருந்த அரசாங்கம் சரி ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியும் சரி ஏற்படுத்தி தர ஏற்பாடு செய்ய ஏற்படுத்தி கொடுக்க தவறிய காரணமால் அவர் தன்னுடைய அந்த ஒரு கிரிக்கெட்டராக இருந்த கரியரை விட்டு ஒரு கோச்சாக மாற வேண்டிய ஒரு சூழல் வந்தது. எங்களுடைய பிரதேசத்திலே ஆக குறைந்தது பட்டிருப்பு வலயத்துக்குள்ளே இப்ப மட்டக்களப்பு வெபர் மைதானத்துடன் சேர்த்து ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கின்றது. ஆனால் கல்குடா மற்றும் பட்டிருப்பு வலயங்களிலே ஒரு ஸ்விம்மிங் பூல் கூட இல்லாத நிலை. ஒரு ஸ்விம்மிங் ஒரு பாடசாலை ஒரு பொதுவான ஒரு இடத்தையாவது ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்றை கௌரவ அமைச்சர் உங்களுடைய காலப்பகுதியிலே நீங்கள் ஏற்பாடு செய்து தர வேண்டும். எங்களுடைய நண்பர் முன்னாள் அபிவிருத்தி குழு தலைவர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களும் அமைச்சருடன் பேசுகிறார். அவரும் சொல்லுவார், இந்த பிரதேசத்திலே பல தேவைகள் இருக்கின்றது. எங்களுடைய பிரதேசத்திலே இந்த அவர் அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கும் பொழுது பல முன்மொழிகளை நாங்கள் அவரிடம் கொடுத்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருடைய வேலைப்பளுவின் காரணமாக அவர் வேற பொறுப்புகளின் காரணமாக அந்த பதவியிலே இல்ல இருந்து விலகி இருந்தாலும் கூட அவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. எங்கட மாவட்டத்திலே ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு அபிவிருத்தி குழு தலைவராக இருந்தவர் தான் முன்னெடுத்த சில விடயங்களை முடிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு பொறுப்பு இருக்கின்றது.
நாமல் ராஜபக்சோட நீல படையணியில் நீங்க இருந்து கொண்டு அந்த காலத்தில் நடந்த எல்லா விதமான ஊழல் மோசடிகளுக்கும் துணை போய்க்கொண்டு இப்ப நீங்க இந்த அரசாங்கத்தை வந்து சாடுறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை.
அது விவாதத்துக்கு பொறுத்து விவாதத்தோட சம்பந்தப்பட்டதா இல்லையான்றது தீர்மானம் எடுக்கிறதுக்கு சபாநாயகர். இப்ப எங்களுடைய வடக்கு கிழக்கிலே காணி சம்பந்தமான பல பிரச்சனை இருக்கின்றது. அந்த காணி பிரச்சனையும் இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ் டோப்பிங் உடன் சம்பந்தப்பட்டது. ஏனென்றால் எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணிகளை எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் வழங்குவீங்களா இருந்தால் எங்களுடைய மக்கள் ஸ்போர்ட்ஸ்லே விளையாட்டுத்துறையிலே இன்னும் ஈடுபட்டு தங்களுடைய திறமையை வளர்த்து ஸ்போர்ட்ஸ் டோப்பிங்கை பற்றி வள படிக்கிற அளவுக்கு வருவார்கள். உங்களுடைய அரசாங்கம், இது உங்களுடைய அரசாங்கத்தினுடைய பிழை அல்ல. இது கடந்து வந்த எல்லா அரசாங்கங்களும் மாறி மாறி வந்த எல்லா அரசாங்கமும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரிப்பு செய்யறதுக்கு வன இலாகா மற்றும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை பயன்படுத்தினார்கள். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவர் அமைச்சர் சொல்லியிருந்தார், அவருக்கு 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 நாங்கள் சில விடயங்களை எடுத்து சொல்ல வேண்டும். ஒரு விவாதத்திலே பேசும் பொழுது ஸ்போர்ட்ஸ் டோப்பிங் என்று சொன்னால் ஸ்போர்ட்ஸ் டோப்பிங் இது எப்படி தொடர்புன்றதை நாங்கள் சொல்லித்தாரோம். இது உங்களுடைய நாட்டினுடைய தற்பொழுது ஜனாதிபதியிடம் தான் நாங்கள் படித்திருந்தோம்.
எப்படி ஒரு தொ- ஒரு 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 தலைய தலைப்பை ஒரு தலையங்கத்தை இன்னொரு தலையங்கத்துடன் தொடர்புபடுத்துறது உங்களுடைய ஜனாதிபதி எதிர்க்கட்சியிலே எங்களுடன் இருந்த பொழுது தான் எங்களுக்கு படிப்பித்து தந்தார். எங்களுக்கு தெரியும், உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்றது கஷ்டமாக இருக்கும். இந்த வடக்கை கிழக்கையும் பிரிக்கிறதிலே பங்கு வைத்தவர்கள், இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஊடாக இந்த மாகாண சபை முறைமை வந்த பொழுது அதை எதிர்த்தவர்கள். ஆனால் இந்த- அது இருந்தது நாங்கள் எங்களை தெரிந்து எங்களுக்கு பொறுத்தவரை அது ஜேவிபி. இன்று என்பிபி அதை விட வித்தியாசம் என்று உங்களுடைய அமைச்சர்கள், உங்களுடைய ஜனாதிபதி, உங்களுடைய பிரதமர் தான் சொல்றார்கள்.